Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி ஒவ்வொரு நாளுமே ரொம்ப விசேஷம். பத்து நாள் மார்கழி, மூணு பத்தா பிரிச்சிட்டோம் அப்படின்னா மார்கழி முடிஞ்சு போயிடும். ஆண்டாளுடையதுல ரொம்ப விசேஷம் இந்த பத்தாவது பாசுரம், மார்கழி பத்தாவது நாள். எனக்கு திருப்பாவையில் ரொம்ப முக்கியமான ஒரு பாசுரமாக நான் எப்பொழுதும் நினைக்கிற ஒரு பாசுரம். ஏன்னா அந்த நோற்று ஸ்வர்க்கம் இந்த பாசுர தினத்துல தான் குருஜி அம்மா பரமபதித்த தினம். அதனால மார்கழியில் மற்ற எல்லா நாட்களும் ஒவ்வொருத்தரும் சிற்றம் சிறுகாலே எல்லாம் சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, உந்து மதகளிற்றுன்னு எல்லாம். ஆனால் குருஜி அம்மா பரமபதிச்ச தினம் வந்து இந்த நோற்று ஸ்வர்க்கம் பாசுரத்தன்னைக்கு தான். அதனால நான் குருஜி அம்மாவை கடைசியாக பார்க்கும்பொழுது கூட, அதாவது குருஜி அம்மாவுடைய மிருத சரீரத்தை பார்க்கும்பொழுது கூட இந்த பாசுரத்தை சொல்லிட்டு தான் நான் பார்த்தேன். நான் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த பாசுரம் ரொம்ப அழகான ஒரு பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதா நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானும் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய். ஆண்டாள் ஒரு தோழியை எழுப்புறா. அந்த தோழி ஏகாந்தமா தியானம் பண்ணி, ஏகாந்தமா தபஸ் பண்ணி, ஏகாந்தமா பகவத் அனுபவத்துல இருக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணக்கூடியவர்கள். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அதனால மற்ற எல்லாருமே இடஞ்சல் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன். நீ பதில் தான் சொல்ல மாட்டேங்கிறாய், வாசலும் திறக்க மாட்டேங்கிற, பதிலா சொல்லலாம் இல்லடி, பதிலும் சொல்ல மாட்டேங்கிறிய. மாற்றமும் தாராரா வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன். எப்பொழுதுமே தலையில துளசியை வச்சிருக்கக்கூடிய நாராயணன் போற்ற பறைதரும் புண்ணியனால். அந்த நாராயணன் ராமவதாரம் எடுத்த பொழுது போர்க்களத்துல கும்பகர்ணனை அடிச்சுட்டான். புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன். அந்த ராமனாலே வதம் செய்யப்பட்ட கும்பகர்ணன் உன்னிடத்துல தூக்கத்திற்கான போட்டியில தோத்து போய் தன்னுடைய தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்தானோ? தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ? ஏற்கனவே நீ நன்னா தூங்குவாய், கும்பகர்ணன் தான் உலகத்திலேயே தூங்கறதுக்கு பெரிய ஆளா நாம பேசிட்டு இருக்கோம். ஆனா அவனே தூக்கத்துல உன்கிட்ட தோத்து போய் அவன் தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்துட்டானோ? அவன் ஆறு மாசம் தூங்குவான், ஆறு மாசம் எழுந்திருப்பான், நீ மார்கழி மாசம் கூட எழுந்துக்க மாட்டேங்கிறிய. தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய். அப்படின்னாடி உனக்கு ஒரு சோம்பேறித்தனம். அருங்கலமே, நீ நல்ல சத்தான பாத்திரமாச்சே. தேற்றமாய் வந்து திற, தேத்திண்டு வா, எல்லாரோடையும் கலந்து பழகு அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். இதுதான் இதோடைய பொதுவான அர்த்தம். இதுக்கப்புறம் இதுல உள்ளார்ந்த அர்த்தம், ரகசிய அர்த்தம் நிறைய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வியாக்கியானங்கள் காண கிடைக்கிறது. முக்கியமா ஒரு சேராமல் தனியா இருந்துட்டு தான் பாட்டுக்கு எல்லாரிடமும் ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒருத்தியை எழுப்பறா ஆண்டாள். இது சில சந்தர்ப்பங்கள்ல நம்முடைய அந்த மற்றவாளோட பழகினா கிண்டல் பண்ணுவாளோ, பரிகாசம் பண்ணுவாங்களோ, இல்லாட்டி நம்முடைய நேரங்கள் குறைஞ்சிடுமோ. அதுக்கப்புறமா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், தனக்கு ஏதாவது நல்லதுன்னு அடுத்தவர்கிட்ட சொன்னால் உடனே அது நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு பயத்தோடையே நிறைய பேர் இருப்பா. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அது சாதாரணமாக அது எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் சில வீடுகளில் பார்த்துருக்கேன், இதெல்லாம் யார்ட்டையும் வெளில சொல்ல வேண்டாம் புரியுறதா அப்படின்னு சொல்லி இதை மறைக்கிறதுக்குன்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம மறைக்க முயற்சி பண்ணும்போது தான் மாட்டுவோம். அது இந்த விஷயம் தெரியக்கூடாது, வேலை கிடைச்சது தெரியக்கூடாது, கல்யாணம் பண்ணுறது தெரியக்கூடாது, வீடு கட்டுறது, எப்படி இருந்தாலும் நம்முடைய நடை, உடை, பாவனை, செயல்களில் நமக்கு தெரியாமலே நாம் நம்ம சாதாரணமாக இருந்துட்டோம்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இதை மறைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் வசமாக நம்மளே காட்டி கொடுத்துருவோம். அவசியமே சில பேருக்கு கண் திருஷ்டி பட்டுடும், அதனால நமக்கு அனுபவங்கள் குறைஞ்சிடும், அதனால நம்முடைய வேலைகள் நடக்காம போயிடும். நிறைய பேர் நான் சில விஷயங்களெல்லாம் தடை வந்துருச்சுனா எனக்கு அன்றைக்கே தெரியும் அவங்ககிட்ட அதை பற்றி பேசிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்தது, இல்லாட்டி அவர்கள் காதில் விழுந்திருக்கும். இப்படியெல்லாம் யாரும் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. காற்றில் இருக்க எல்லா சிங்கமும் சேர்ந்து மாநிலத்தை அழிச்சுட முடியாது.
அதெல்லாம் கடவுள் பசிக்கும் பொழுது மட்டும்தான் வேட்டையாடும்படி அதை படைச்சிருக்கான். அது ரொம்ப அழகு. பசிக்கும் பொழுது மட்டும்தான் வேட்டையாடும். மற்ற அதனாலதான் நமக்கு தோணும், இந்த மானிய அறிவு கெட்டதோம்னா சிங்கம் பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு இருக்கு, எங்கேயா போய் தொலையக்கூடாதா அப்படின்னு தோணும். பசிக்கும் பொழுது மட்டும்தான் அது வேட்டையாடும். அப்போ மட்டும்தான் மான் தன்னை காப்பாற்றிக்கும். மற்ற சமயத்துல அதுக்கு சிங்கத்தினாலேயோ சிறுத்தையினாலேயோ நரியினாலேயோ பயம் கிடையாது, பயமே கிடையாது. பசிக்கு வேட்டையாடும் பொழுது மட்டும் தன்னை காப்பாற்றிக்கும். அதனால அதெல்லாம் சகஜமா வாழும். முதல்ல வாழ்க்கையில சகஜமா வாழணும். நம்ம எப்ப பார்த்தாலும் ஒரு பயம், அவர்களுக்கு தெரியக்கூடாது, இவர்கள் தெரிஞ்சா ஒரு மாதிரி ஆயிடும். அது ஜாகிரதையா இருக்கிறது வேற. அதாவது நிறைய பேருக்கு இந்த ஒரு மூட நம்பிக்கை உண்டு, மற்றவங்க விஷயம் தெரிஞ்சால் அது நடக்காது, மற்றவர்களுக்கு இந்த விஷயத்தை கவனிச்சுட்டாங்கன்னா எனக்கு பிரச்சனை வந்துடும், அவங்க எல்லாம் பார்த்தாங்க அதனால தான் எனக்கு இன்னைக்கு வயிற்றால போகிறது, ஏதாவது குழந்தைக்கு வயிற்றால போச்சுன்னா உடனே அவங்க கண்பட்டது. இது என்ன என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம். இவ ஏதோ சமைச்சது, அம்மா சமைச்சது ஏதோ சரியில்லை, கொடுக்கும்போது அதில் எதையோ முடி இடி இருந்திருக்கும். கடைசியில பக்கத்து வீட்டிலேருந்து பார்த்த ஒரு பாட்டியோ ஒரு மாமாவோ அவங்க கண்ணு பட்டுதுன்னு சொல்லி வயிற்றால போகிறதுக்கு ஒரு காரணம். நான் கொடுக்கும்போது ஒழுங்கா கொடுக்கலேன்னு சொல்றதுக்கு தைரியம் கிடையாது, யார் மேலேயா பழி போடணும், அவ்வளவுதானே. அப்ப இந்த ஒரு பைத்தியக்காரத்தனங்களை தாண்டி வெளில வரணும். அது யார் யார்கிட்ட எவ்வளோ பழகணுமோ அவ்வளோ பழகணும். அதுக்கு மேல மனசை போட்டு அலட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, கோவிலில் போனால் ஒரே கூட்டமாக இருக்குது அப்படின்னா, அப்போ நீங்கள் தனியாக ஒரு கோவில் கட்டிக்கோங்க, நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டே இருங்கோ, உள்ளே யாரையும் விடாதீங்க, அப்போ தான் நடக்கும். அப்போ கவலையே கிடையாது, இவ்வளோதான் நடக்கும். கோவில் போனால் கூட்டமே இருக்கணும், உங்களுக்காக சாமி மட்டும் தனியாக இருப்பாருன்னா அப்போ பூஜாரியும் இருக்கக்கூடாது, வேலை செய்கிற ஆளும் இருக்கக்கூடாது. அப்போ அப்படி தான் நடக்கும். இது பைத்தியக்காரத்தனம். கோவில்னா கூட்டம் இருக்கும், இதுக்கு நடுவில் போய் பார்க்க ஐயா ஒரே கச்ச கச்ச கச்சன்னு கூட்டம், கூட்டம் பிடிக்கலையே எங்கேயும் போகாது, இவ்வளோதான் நடக்கும். அப்போ எந்த விஷயத்துல நாம எந்த விதமான அணுகுமுறை வைத்து கொள்ளணும்னு ஒன்று இருக்கு. நம்முடைய அணுகுமுறையே தப்பு. கோவிலுக்கு போகிறது நாம யாருக்கா போகிறோம்? சாமிக்காக தானே போகிறோம். சாமியை பார்க்கணும், வரணும். கூட்டம் இருந்து ஒரு ஒரு மணி நேரம் நின்னா என்ன ஆகிட போகிறது? ஸோ ரெண்டு மணி நேரம் நின்னா என்ன ஆகிட போகிறது? ஒன்றும் ஆகிட போகிறது இல்லையே. வாழ்க்கையில் எவ்வளவோ நேரங்கள் எவ்வளவோ இடத்துல சம்மந்தமே இல்லாமல் தேவையே இல்லாமல் மணிக்கணக்காக நிற்கிறோமே, மணிக்கணக்காக உட்காந்துட்டு இருக்கோமே. இப்போ ட்ரெயினில் எங்கேயோ போகிறோம், ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம், அதே இடத்துல அதே சீட்டு தான் பிடிச்சிருக்கேன், வேறு சீட்டில் மாறிலாம் உட்காந்துட முடியாது, அதே சீட்டில் உட்காரலாம், அவ்வளோதான். நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் மட்டும் அவ்வளோ பெரிய ட்ரெயின் இருக்கே, எங்கே வேணா உட்காரலாமே, அதே சீட்டில் தான் அந்த பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம். ஒரு வேளை ட்ரெயின் லேட்டாக போச்சுன்னாலும் அதே சீட்டில் தான் நம்ம உட்காந்துட்டு போகணும்.
எனக்கு எட்டு மணி நேரம் ஜாஸ்தியாக போயின்னு இருக்கேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் சில சமயத்தில் நம்ம எழுத்துக்கு இறங்கிட்டான் அப்பாடா காலி ஆகிடணும், அடுத்த ஆள் நிற்பான், அட போயாச்சு, அடுத்த ஆள் வந்தாச்சா. நமக்கு இல்லை என்ன வைத்தறிச்சல், நாம கொடுத்தது ஒரு சீட்டுக்கான பைசா, ஒரு பர்த்துக்கான பைசா. ஆனா எதிர்பார்ப்பு நாம ஒரு சீட்டுக்கு பைசா கொடுப்போம், ஆனா மற்ற மூணு சீட்டும் காலியா இருக்கணும், மற்ற மூணு சீட்டும் நாம் அனுபவிக்கணும். இந்த பைத்தியக்காரத்தனங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் உண்டாக்குறது. நான் எட்டு மணி நேரம் போக போறேன், பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு ஒரு சீட் கிடைச்சிருக்கு. அந்த ஒரு சீட் கிடைச்சாலே பாக்கியம். அதுலதான் என் கவனம் இருக்கணுமே ஒழிய மற்ற விஷயங்கள்ல கவனமே இல்லை, இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. எப்பொழுதுமே நாம பக்தி பண்றோம்னா பக்தி பண்ணணும். மற்றவர்கள் என்னுடைய பக்திக்கு இடையூறு அப்படின்னு நினைக்கவே கூடாது. பிரகலாதன் ஒரு நாள் கூட இரண்யகசிபுனாலே என் பக்திக்கு இடையூறுன்னு நினைக்கல. ஆனா உண்மையா இடையூறு அவன் பண்ணிட்டு தான் இருந்தான். ஆனா பிரகலாதன் ஒரு நாள் கூட தன் பக்திக்கு இவர்களாலே இடைஞ்சல்கள்னு நினைச்சதே இல்லை. பல சந்தர்ப்பங்கள்ல நம்முடைய மனசு இப்படிதான் ஏமாத்தும். நான் அப்படி என்ன கேட்டுட்டேன், கோவில் தானே போறேன்னு கேட்டேன், அப்படி என்ன கேட்டுட்டேன், நான் இது நான் ஜபிக்கிறேன்னு தானே கே நிறைய பெண்கள்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டுவாங்க. நான் அந்த கிளாஸுக்கு போறேன்னு சொல்றேன், எங்க வீட்டுக்காரர் திட்டுறா. நான் சொல்லுவேன் வீட்டுக்காரர் திட்டுறான்னு சொல்றது மட்டும் என்கிட்ட ஃபோன் பண்ணி வருவியான்னு கேட்பேன். எப்பவுமே வீட்டுக்காரர் திட்டுறார். யாராவது ஃபோன் பண்ணி குருஜி நாளை ரைட்டு இன்னைக்கு யார் மண்டையோ உருட்ட போறாங்க, முதல் மண்டை யாருன்னா வீட்டுக்காரர் தான் இருக்கும், இல்லைன்னா மாமியார், இல்லாட்டி பசங்க, இல்லாட்டி ஆபீஸ். ஒரு நாளும் தானே தன்னை கஷ்டப்படுத்தியும் ஒரு நாள் இது வரைக்கும் ஒரு ஆள் ஃபோன் பண்ணி சொல்லி நான் கேட்டதே இல்லை. என்னாலதான் பிரச்சனை ஒரு ஆள் சொல்ல, நம்ம சொன்னா ஆமா குருஜி என்னாலதான் பிரச்சனை, கடைசியில தலையெழுத்துன்னு ஒத்துப்பாங்களே ஒழிய மற்ற எல்லாரும் பிரச்சனை. இப்படிதான் உலகத்துல. இந்த ஃபோன் பண்ணி குருஜி அப்படின்னால ரைட்டு நமக்கு நல்லா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இது யார் மண்டையோ உருட்டுறதுக்கு பார்க்கறது, தான் நல்லவன் தான் நல்லவள்னு காட்டுவதற்கான ஒரு முயற்சி, இவ்வளவுதான், அவசியமே கிடையாது. உலகம் ஒவ்வொருத்தருடைய இயல்புல ஒவ்வொரு விதமா இருக்கும். இதுக்காகலாம் ஒதுங்கி இருக்க முடியாது. நாம இதுக்கு நடுவில் தான் வாழணும், இதுக்கு நடுவில் தான் பக்தி பண்ணணும், இதுக்கு நடுவில் தான் சம்பாதிக்கணும், இதுக்கு நடுவில் தான் உடம்ப பார்த்துக்கணும், இதுக்கு நடுவில் தான் தெய்வீக அனுபவங்கள். தெய்வீக அனுபவத்துக்காக தனி ஒரு வாழ்க்கை யாருக்கும் இன்று வரை கொடுக்கப்படவில்லை, கொடுக்கப்பட மாட்டாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கடமைகள் உண்டு, பொறுப்புகள் உண்டு, சவால்கள் உண்டு. இவ்வளவுதான் சொன்னேன். நான் பிரச்சனைகள் கவலைகள் நான் சொல்ல, இதெல்லாம் பிரச்சனையா கவலையா பார்க்கறது நம்முடைய பைத்தியக்காரத்தனம். கடமைகள், பொறுப்புகள், சவால்கள் இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூணுத்த கடமையை பிரச்சனையா பார்க்கறது, பொறுப்புகளை கஷ்டங்களா பார்க்கறது, சவால்களை கவலைகளா பார்க்கறது நம்முடைய மனசினுடைய பைத்தியக்காரத்தனங்கள்.
எதுவுமே பிரச்சனையே கிடையாது, எதுவுமே கவலையே கிடையாது. இது எல்லாமே கடமை, பொறுப்பு, சவால்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூணு தான் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நாம பார்க்கிற விதத்துக்கு ஏற்ற மாதிரி இது பல விதமாக. குழந்தைக்கு பள்ளிக்கூடம் போகிறது கடமையா தலையெழுத்தா பாரமா? ஆனா குழந்தைய தான் கடமைன்னு சொல்றதா? சொல்லவே சொல்லாது. ஆபீஸ் போகிறது கடமையா தலையெழுத்தா? கடமை. ஏன்னா நமக்கு சோறு வேணும். அடுத்தவன் முன்னாடி கெஞ்சாம அம்மா ஐயோ தாயே அம்மா அப்பா ஐயா பிச்சை போடுங்கன்னு கேட்க வேண்டாம்னா வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். இல்லை அது வேண்டாம்னா இதுக்கு ரெடி ஆகும். இவ்வளவுதான் ஆப்ஷன் நமக்கு, இவ்வளவுதான் ஆப்ஷன். இது இருந்தால் இது கிடையாது, இது இருக்குன்னா அது கிடையாது. அப்ப நம்முடைய எண்ணங்கள் இதுல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப எல்லாத்துக்கும் ஒதுங்கி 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 ஓடிண்டே இருந்தோம்னா இவர்களால பிரச்சனை அவர்களால பிரச்சனை ஒதுங்கி போனா அதெல்லாம் உலகம் விடாது. இதுக்கு நடுவில் தான் வாழணும், இதுக்கு நடுவில் தான் பக்தி பண்ணணும். எல்லார்கிட்டையும் ஒதுங்கிட்டோம்னா பக்தி பண்ணிடுவோமா? எல்லார்கிட்டையும் ஒதுங்கிட்டோம்னா தெய்வ காட்சி கிடைச்சிருமா? மனசு எந்தெந்த விஷயங்கள்ல எவ்வளவு தூரம் ஈடுபடணுமோ அவ்வளவு தூரம் ஈடுபட்டா போதும். திரௌபதி, தேவஹூதி இவர்கள்லாம் பார்த்தோம்னா எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருந்தார்கள். கூடவே தான் பகவத் அனுபவங்கள் அவர்களுக்கு கிடைச்சது. எங்கேயும் ஒதுங்கவே இல்லை. கடமைகளை ஒதுங்கக்கூடாது, தேவையான விஷயங்களை ஒதுங்க முடியாது, எல்லாத்திலிருந்தும் ஒதுங்க வாய்ப்பு கிடையாது. அதனால ஆண்டாள் சொல்றா, நீ எதுக்கு இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போறாய்? நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதா. நீ வாசல் திறக்க மாட்டேங்கிறாய், பேசக்கூட மாட்டியா அப்படின்றால் நிஜமாவே நியாயமாவே சத் விஷயங்கள் அப்படின்னா அதுல ஒரு ஈடுபாடோட அதுக்கு நேரம் ஒதுக்கி எல்லாம் பண்ணணும். அதனால ஆண்டாள் சொல்றா, வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். இந்த பகவான் அழகான நாராயணன் யார் தன்னுடைய திருவடியை சேர்ந்திருக்காளோ அவர்களை தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்கான். இதுதான் ரகசியம். நம்ம பகவான் அடைஞ்சிட்டோம்னா அவன் நம்ம அவனை அவன் தலைக்கு மேல அவனை தூக்கி வச்சுப்பான். நாற்ற துழாய்முடி நாராயணன் கஷ்டித் துளசி கல்யாணி கோவிந்த சரணப்பிரியா. துளசிக்கு பேரே சரணப்பிரியான்னு பேர். பகவானுடைய சரணமே அவளுக்கு பிரியமா. அவ ஆசைப்பட்டது பகவானுடைய கோவிந்தனுடைய சரணம், ஆனா கிடைச்சிருக்கிறது கோவிந்தனுடைய சிரசு. அந்த வினயத்தோட இருந்தோம்னா அந்த அவசரத்துக்கு போயிடலாம். எப்பயுமே அந்த வினயம், அந்த பணிவு எவ்வளோ பெரிய லெவல்ல போனாலும் பணிவு இருக்க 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 இன்னும் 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 உயர்ந்த ஸ்தானம். எங்க இருக்கு திருவடி? கையில வச்சுட்டு இருந்தா கூட பெரிய விஷயம் இல்லை. கையையும் தாண்டி தன் தலைக்கு மேல கொண்டு சுவாமி வச்சுட்டார் அப்படின்னா இந்த வினயம் ரொம்ப அவசியம். எல்லாரோடையும் பழகணும், பயப்பட வேண்டாம். அதே சமயத்துல வினயத்தோட இருக்கணும். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியன்.
நாம் அவன் கொடுத்துருக்கான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இந்த எல்லாத்துலேயும் ஒரு நன்றியோட அதான் போற்ற பாடா இன்னைக்கு எழுந்திருக்கேன், நல்லா சூரிய உதயம் ஆயாச்சு, இன்னைக்கு காத்தால எழுந்தேன், நான் பல் தேய்க்கிறதுக்கு எனக்கு கை இருக்கு, பல்லு இருக்கு, இன்னைக்கு நான் எழுந்தாச்சு, நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு தண்ணீர் இருக்கு, நான் குளிக்கிறதுக்கு தண்ணீர் இருக்கு, உடுத்திக்கிறதுக்கு வஸ்திரம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கு, கடவுளை நினைக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ இருக்கு, எவ்வளோ கொடுத்துருக்கார் உலகம், எவ்வளோ கொடுத்துன்னு தானே இருக்கு, இல்லைன்னு சொல்லலையே. பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு தூக்கம் கடவுள் கொடுத்துருக்காரு. நீ பிச்சைக்காரன், அவனுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், நல்ல ஆடைகள் இல்லாமல் இருக்கலாம், படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சமயத்தில் பார்த்தா அவனுக்கு கிடைக்கிற தூக்கம் மற்றதெல்லாம் கிடைச்சவனு கூட கிடைக்கிறது இல்லை. அந்த விஷயத்துல நிறைய பேர் நான் பிச்சைக்காரர்களை பார்த்தேன், சுகமாக தூங்குவா. எப்படி இவ்வளோ நிம்மதியாக தூங்க, நிம்மதியாக தூங்குவா. தங்குறதுக்கு இடம் இல்லை, உடுத்திக்கிற நல்ல உடை இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு தெரியாது, ஆனால் நல்லா தூங்க முடியாது. நமக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்கு, தங்குறதுக்கு இடம் இருக்கு, உடுத்திக்கிறதுக்கு உடை இருக்கு, ஆனால் தூக்கம் வரல. இந்த பைத்தியக்காரன். அப்ப ஏன்னு கேட்டா இந்த விஷயங்கள்ல இவ்வளவு கொடுத்துருக்கான்னு முதல்ல நன்றி வேணும், இவ்வளோ கிடைச்சிருக்கேன்னு மனசுல ஒரு உற்சாகம் வேணும், அதுல ஒரு உ உகப்பு வேணும், ஒரு உள்ளுக்குள்ள சந்தோஷம் வேணும் இல்லையா? சந்தோஷமா இருந்தா தானே வாழ்க்கைன்றது ஒரு நன்னா இருக்கும். மரங்கள் செடிகள்லாம் சந்தோஷமா தானே பூக்கிறது. தலையெழுத்து என்ன பண்றது, பூத்து தொலையணும். இன்னைக்கு பூத்துட்டு சாயங்காலம் விழ போற நம்ம அப்படிதான் ஆரம்பிப்போம். நம்ம மரமா இருந்தா ஆமா என்னத்த பூத்து யாரோ பிரிக்க போறாங்க, என்னத்தை சாயங்காலம் விழுந்து வாடிட போறது, அதுக்கப்புறம் என்னமோ ஒரு வெயில் அடிக்க போறது, என்னத்தை வாழ்ந்து இந்த எண்ணத்தை எண்ணத்தை எண்ணத்தைன்னு போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பல சந்தர்ப்பம் அப்படித்தான் பண்றோம். ஆமா என்னத்தை வீடு, என்னத்தை புருஷன், என்னத்தை வேலை, நாளை போல வேலை வாங்கினேன், வேலைக்கு தான் சம்பளம் கொடுக்கணும்ல, அப்புறம் என்னத்தை வேலைக்கு போறது, இது என்ன புரியல, என்னத்தை வேலைக்கு போறதுன்னு, அப்ப சம்பளம் வேண்டாம்னா உட்காந்து வேண்டியது, அவ்வளவுதானே. அப்ப வாழ்க்கையில இதெல்லாம் வேணும்னா இதெல்லாம் ஒத்துக்கொள்ளணும், இதற்கான மனோபலம் மனோதைரியம் வேணும். நாராயணன் எல்லாத்தையும் கொடுக்கிறான். ஆனா என்ன பண்றோம், இந்த கும்பகர்ணம் மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல தேவர்களே இருக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்டுதான் கடைசியில் அவன் என்ன பண்ணிட்டான், நிர்தேவத்துவம் பதில நித்ரத்துவம்னு கேட்டுட்டான். தேவர்களே இருக்கக்கூடாதுன்ற வார்த்தை மாறி எப்பொழுதுமே தூங்கும்படியான வாழ்க்கை வேணுன்ற மாதிரி கேட்டுட்டான். இப்படிதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை விட்டுட்டு நிறைய பேர் கம்பெனியில் நல்லபடியாக வேலை செய்யணும், நான் முன்னேறணும்னு கேட்க மாட்டார்கள். இந்த மேனேஜர் மாறணும், இந்த மேனேஜருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், இந்த வேலை கூட வேலை செய்யணும், பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவன் எங்கேயா போகணும், ஏன் நம்ம எங்கேயா போக வேண்டியதானே, நம்ம எங்கேயும் போகக்கூடாது, நாம இங்கேயே இருப்போம், மற்றவெல்லாம் மாறணும். இதே பைத்தியக்காரமான பிரார்த்தனை. எனக்கும் என் மேனேஜருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எனக்கு இந்த இடத்துல என் வேலையில தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், இன்னைக்கு வா இன்னைக்கு வேலையை நான் நல்லபடியாக பண்ணணும், ஒழுங்காக பண்ணிடணும், இவ்வளவு தானே. இதை பசங்க ஹோம்ஒர்க் எழுதலைன்னா டீச்சர் லீவ் போடணும்னு பிரார்த்தனை பண்ணணும். இதுக்கும் நமக்கு வித்தியாசமே இல்லை. ஐயோ இன்னைக்கு நான் ஹோம்ஒர்க் எழுத இன்னைக்கு டீச்சர் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கும், கடவுளே பிள்ளையாரப்பா ஒரு பத்து ரூபா உண்டியல்ல போடுறேன், எங்கள் டீச்சர் இன்னைக்கு வராமல் லீவ் போடணும்னு வேணும். இதுக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரார்த்தனை ஏதாவது வித்தியாசம் இருக்கா? உப்பு ஜாஸ்தியா போடுறோம், ஐயோ கணவர் திட்டாமல் இருக்கணுமே, அதை விட கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா போட்டுட்டா தப்பா எடுத்துக்காதீங்க, நாளைக்கு பார்த்து போடுறேன். நிஜமாவே இந்த விஷயம் அதோட முடிஞ்சு போயிடும். எப்படி அப்புறமா ஆமா நான் இன்னைக்காக உப்பு போட அன்னைக்கு மட்டும் சொன்னீங்க. இது எங்க ஆரம்பிக்கிறது? தன் தவறுகளை நியாயப்படுத்துறதுக்கும் இதை மறைக்கிறதுக்கும் முயற்சிக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் அதிகமாகிறதே ஒழிய சத்தியமா இல்லை பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு ஜாஸ்தியா போயாச்சு, மன்னிச்சுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் வேணா மோர் தான் சாப்பிடுங்க, நாளைக்கு வேணா குழம்பு பண்ணிடுறேன், இல்லாட்டி வேறு தானே பண்ணுறேன். இப்படி பே இப்படி சிம்பிளாக பேசி முடிச்சிட்டோம்னா அதுக்கு மேலே அங்கே பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் வளர்த்து விட்டுடு. கடவுள் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறார், இந்த கணவர் என்னை புரிஞ்சுக்கிறதே இல்லை, என்ன வாழ்க்கை இது, இப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட கொண்டு எங்கள் வீட்டில் கொண்டு இங்கே ஒரு குழம்புல உப்பு போட்டு இந்த உப்பு போட்ட விஷயத்துல ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு அப்பா அம்மா கடவுள் கர்மவினை பக்கத்து வீடு எல்லாம் எவ்வளோ பைத்தியக்காரத்தனம். நிறைய விஷயங்கள் இப்படிதான் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி குழப்பின்னு இருக்கும். ஆண்டாள் சொல்றா, அந்த கும்பகரணன் இப்படி நல்ல அழகான வாழ்க்கையை தூங்கி கிடக்கிற மாதிரி நீ இப்படி தூங்கிட்டே கிடக்கிற. பயந்து சில சந்தர்ப்பங்கள்ல பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி ஓரத்துல அப்படியே உட்காந்துட்டே இருப்போம், பண்ண மாட்டோம். இப்படி பண்ணிட்டா அப்படி நடந்துடும், இப்படி நடந்துட்டா அவங்க அப்படி பேசிடுவாங்க, இவங்க எதாவது சொல்லிடுவாங்களோன்னு அவசியமே கிடையாது. முதல்ல வெள்ளவா தேற்றமாய் வந்து திற தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. நீ நல்ல சத்பாத்திரம், உனக்கு கெப்பாசிட்டி இருக்கு, உனக்கான அந்த பலம் கொடுக்கப்பட்டிருக்கு, வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், மன உறுதி, திறமை கொடுத்துருக்காரு. இப்ப கடவுள் திறமையே கொடுக்காம யாருமே கிடையாது. சின்ன பூச்சியிலிருந்து எல்லாத்துக்கும் அதனுடைய வாழ்க்கைக்கு வாழ்வதற்கான, நல்லா கவனிச்சு பாருங்க, அதனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான திறமை கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல திறமை கொடுத்துருக்காங்க கடவுள். என்ன அழகா நம்ம பொய் பேசுறோம், எவ்வளவு அழகா திறமை இருக்கு. திறமை இல்லாமலா பொய் பேசுறோம்? திறமை இல்லாம பொய் பேச முடியாது. நல்ல திறமை இருக்கு, பொய் பேசுறோம். பெருசாலாம் பொய் வேண்டாம். குழந்தைகள் கிட்ட இதான போறோம், அங்க பாரு காக்கா பாரு, இங்க பாரு குருவி பாரு, அப்பா இங்க வெளில போற, தியானம் ஒண்ணு சொல்லி அதை டைவர்ட் பண்றது, அதுக்கு என்னெல்லாம் பொய்ய சொல்றோம். இப்ப திறமை இருக்கு, ஒரு குழந்தையோட அழுகிய மாத்திர திறமை இருக்கு, மற்றவர்களுக்கு சமாதானம் சொல்ற திறமை இருக்கு. நமக்குன்னு வரும்போது மட்டும் உருன்னு உட்காந்துருக்கும். மற்றவர்கள் மனசெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா ஓரம் தள்ளிட்டு போ, அடுத்த வேலையை பாருங்க. நாம மட்டும் உட்காந்து நாலு மணி நேரம் அதே புலம்பின்னு இருப்போம். அப்ப அதே தான் நமக்கும். அப்ப இந்த திறமை இருக்கு, ஆற்ற அனந்தலுடைய கொஞ்சம் சோம்பேறு நண்பர்கள் வெள்ளவா அருங்கலமே தேற்றமாய் வந்து தெர. இப்படி எல்லாரோடையும் பழகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையோ உங்களுடைய பக்தியோ உங்களுடைய திறமையோ குறைய போறது கிடையாது. பத்து பேரோட பழகிறதுனால உங்க சுயம் ஒண்ணு இழந்து போயிட மாட்டோம்.
இந்த சிங்கக்குட்டி எல்லாம் காட்டில் தான் வளருது. அது மான், மயில், குயில், முயல், ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், இது எல்லாம் பார்த்து தான் வளருது. ஆனால் அது சிங்கமாக தான் இருக்கும். அது ஒரு நாளும் முயலாக மாறாது. அதே மாதிரி காண்டாமிருகம் இருக்கு, நீர் யானை இருக்கு, அது அதோட அதோட தன்மையில தான் இருக்கும். எதனாலையும் உங்களோட தனித்தன்மை கெட்டு போகாது. உன் தனித்தன்மை கெட்டு போக விடாத, கெட்டு போயிடும் பயப்படாத. எதுவாக இருந்தாலும் என் தனித்தன்மை எனக்கு உண்டு. ஏன்னா என் கண்கள் தான் எப்போது எங்க நான் பார்க்க போறேன், என் கைகளால் தான் நான் வேலை செய்ய போறேன், என் கால்களால் தான் நடக்க போறேன், என் புத்தினால தான் நான் யோசிக்க போறேன், என் மனசுனால தானே நான் பக்தி பண்ண போறேன், என்னுடைய எண்ணங்களால தானே என் வாழ்க்கையை வாழ போறேன், அடுத்தவோட எண்ணங்களை கொண்டு நான் வாழ போறது இல்லையே. அப்ப ஒரு கலந்து பழகிறதுல ஒரு தயக்கமும் வேண்டாம், பயமும் வேண்டாம், சந்தேகமும் வேண்டாம். எந்த எல்லையில நிக்கணும், எந்த விஷயத்துக்கு எவ்வளவு தூரம் வரைக்கும் நாம போகலாம்ன்றத பார்த்துட்டா போதும். அதனால தேற்றமாய் வந்து திற. இப்படி பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி நீ என்ன பண்ண போற வாழ்க்கையில சொல்லுங்க பார்க்கலாம். இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, இது இப்படி நடந்துருமோ, அவர்கள் இப்படி நடத்திட்டுவாங்களோ, இவர்கள் இப்படி யோசிச்சுட்டே இருக்கலாம். இப்படி யோசிச்சுட்டே இருந்தோம்னா உக்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு தீர்மானம் எடுக்கணும் இல்லையா? ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு இதை தாண்டறோம், நாம தாண்டித்தான் ஆகணும். அதுல தோக்கிறோம் ஜெயிக்கிறோம்ன்றது வேற, அது அடுத்த விஷயம். இதை தாண்டறதுக்கு ஒரு தைரியம் வருது பாருங்க. அந்த தைரியமே பின்னாடி பல விஷயங்கள்ல நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். பார்த்துருவோம் என்ன ஆயிட போறது, சரி விழுந்துட்டோம், சைக்கிள் ஓட்டணும் அப்படித்தானே விழுந்துட்டோம், சரி திரும்பி ஓட்டி பார்ப்போம், விழாமல் இருக்கிறது எப்படின்னு கற்றுப்போம், அவ்வளோதானே. இது எல்லா சமயத்திலையுமே நாம உடச்சிட்டு வெளில வரும்போது தான் ஜெயிச்சிருவோம்னு அர்த்தம்லாம் ஒன்றும் கிடையாது. சரி தோத்துட்டோம், அனுபவம் தானே. சரி தப்பா பேசிட்டோம், திட்டு தானே, திட்டு தானே, அவ்வளோதானே. அதுக்கப்புறம் பார்ப்போம், திட்டுறவர்களாம் கொண்டாடுவாங்க, கொண்டாடுறவங்க திட்ட போறோம், இதுதானே வாழ்க்கை. அப்ப அந்த தயக்கத்தை விட்டு வெளியில வரணும். தேற்றமாய் வந்து தீர, தயக்கத்தை விடு, தயக்கத்தை விட்டு வெளியில வா. இப்ப பிரகலாதன் பயந்து பயந்து ஐயோ அப்பாவுக்கிட்ட வந்து நான் போய் எல்லாம் சவணம் கீர்த்தனம்லாம் சொல்லப்படாது, ஓம் இரண்ய கசிபுவாய் நமக்குன்னு சொல்லிடுவோம், என்னத்துக்கு வம்பு அப்படின்னு நினைச்சிருந்தான்னா தோத்து போயிருப்பான். இல்லப்பா நான் தான் பண்றேன், அவன் ரொம்ப சாதாரணமாக அவன் அப்பா கிட்ட சொன்னாதான்ப்பா பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு அவ்வளோ டார்ச்சர். அன்னைக்கு ஒரு நாள் பொய் சொல்லியிருந்தாலும் பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனா நரசிம்மன் வந்திருக்க மாட்டாரே. நரசிம்மன் வர்றோம்னா அவனுக்கு இந்த தைரியம் வேணும். இந்த தைரியம் இருந்தால் தான் இவன் பேச முடியும். இந்த தைரியத்துக்கு இதெல்லாம் உண்டு. இதற்கான விடுதலை இல்லாட்டி இதற்கான ஒரு பரிசு நரசிம்மனுடைய தரிசனம். அப்ப தயக்கத்தை விட்டு வெளியில வாங்குவோம்.
எல்லாத்துலயும் ஒரு குழப்பத்தை வச்சுட்டு வாழ முடியாது. அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. நிஜமாவே இந்த தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ, இதுதான் நான் குருஜி மாப்பா சொல்லிட்டே இருந்தேன். பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து தர. ஆனா அப்பதான் ஒரு தைரியம் கிடைச்சது. நான் என்ன பார்த்துட்டே என் கூடவே இருக்க போறியா, எவ்வளவு நாள் இங்கதான் இருந்த, என் கூடவே இருந்தே ஊர் ஊரா சுத்தலையா, அதே மாதிரிதான். அவ்வளவுதான். இதுதான் எனக்கு பதில் கிடைச்ச பதில். அம்மா இருந்தாங்க, அம்மா கூடவேவா இருந்தா இல்லையே, அம்மா கூடவே அம்மா திருவடி நிழலே ஒன்று உட்காந்துட்டு இருக்கலாம். அம்மா போ போ அங்கே போ இங்கே போன்னு எல்லாம் துரத்தி விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் போயிட்டு தான் வந்தேன். அங்கே இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம், அவ்வளோதானே ஒழிய இனிமேல் அந்த இடத்துல போனால் அங்கே இருக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிறது யாரும் எடுக்க முடியாது இல்லையா? அவ்வளோ. அதனால் தேற்றமா அடுத்த வேலையை பாருங்க. அவ்வளோ அடுத்து எடுத்துன்னு அடுத்த வேலையை பார்த்தா அதுக்கு அடுத்து நானும் பன்றிபுரம் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அவ்வளோதான். அதுக்கு அடுத்த அடுத்த வேலையை பார்த்து இன்னி வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால முடங்கி போய் உட்காந்துடலாம் முடியாது. இதுதான் வாழ்க்கை. அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கை நம்மளை நகர்த்திட்டு போயிட்டு தான் இருக்கும். இந்த பாசனம் அதான், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கை நகர்த்திட்டு போயிட்டு இருக்கும். நான் மாட்டேன் அப்படி பிடிச்சு உட்கார முடியாது. இந்த குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் எனக்கு அதே டீச்சர் போதும், அதே கிளாஸ் போதும். ஏன்னு கேட்டால் இந்த குண்டு சட்டியில் உட்காந்து குதிரை ஓட்டிட்டோம் இல்லையா, கணத்து தவளையா இருந்துட்டோம் இல்லையா, அது தாண்டறதுக்கு பயம். அங்கே போய் ஜெயிச்சு அதை கம்ஃபர்ட் ஜோனாக மாற்றிக்கணும்னு தோண மாட்டேங்கிறது. அதனால வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு ஒன்று அழிச்சுட்டு போகும். இங்கேயே இப்படியே இருந்துட்டா சௌகரியமா இருக்கும்னு கற்பனை எல்லாம் பண்ணாத. கற்பனை பண்ணி பிரயோஜனம் இல்லை. அடுத்த கட்டத்துக்கு நீ நகர்ந்துத்தான் ஆகணும். வாழ்க்கை உன்னை அடுத்த கட்டத்துக்கு அழிச்சுட்டு போகும். தயாராக இரு. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய எனக்கு புரிஞ்ச அர்த்தம். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.